எதை குறித்தும் யாரை குறித்தும் அக்கறை இல்லாத வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா? எதை குறித்தும் யாரை குறித்தும். ஏன்னா ஆண்டவரை குறித்து கூட நமக்கு அக்கறை கிடையாது. ஆண்டவரை குறித்து சொன்னா கூட இவங்களும் அப்படி சொல்றாங்க, அவங்களும் அப்படி சொல்றாங்க, இந்த சபை அப்படி சொல்லுது, அந்த சபை அப்படி சொல்லுது, எல்லா சபையிலும் ஒரே வேதம் இருக்குன்றதுக்கு மாத்திரம் எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? அப்ப வேதம் என்ன சொல்லுகிறதுன்னு சொல்லி பாரு. ஏன் அந்த சபை சொல்றது, இந்த சபை சொல்லுகிறது, இந்த உபதேசம் சொல்லுகிறது, அந்த உபதேசம் சொல்லுகிறது, இந்த பிரசங்கியார் சொல்றாரு, எனக்கு க்ளோஸ் ஆன அந்த பிரசங்கியார் சொல்றாரு என்று சொல்லி பார்க்கிற அதற்கு பதிலாக வேத வசனம் என்ன சொல்லுகிறது? இந்த பிரசங்கியார் வேத வசனத்தின்படி ஆண்டவரை குறித்து சொல்லுகிறாரா? அந்த பிரசங்கியார் வேத வசனத்தின்படி என்னுடைய தெய்வத்தை காண்பித்து கொடுக்கிறாரா என்று சொல்லி கொஞ்சம் ஆராய்ந்து பார்க்கிற காரியம் யாரிடத்துல எதிர்பார்க்கப்படுகிறது தெரியுமா? கேட்கிறதான ஒவ்வொருவரிடத்திலும், ஆண்டவருடைய பிள்ளை என்று சொல்லுகிற ஒவ்வொருவரிடத்திலும், தன்னை கிறிஸ்தவன் என்று சொல்லிக் கொள்ளுகிற ஒவ்வொருவரிடத்திலும் எதிர்பார்க்கிறதான ஒரு காரியமாக அது காணப்படுது. அப்ப யாரை குறித்தும் எதை குறித்தும் அக்கறை இல்லாத வாழ்க்கையை இந்த நாள்ல வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா என்று சொல்லி சோதித்து பார்க்கணும். நீ நீ விழுந்துட்டனா, நீ குழியில விழுந்துட்டனா யாராவது தூக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்கிற. ஆனா இன்னொருத்தன் விழுந்தா என்ன பண்ற? பார்த்து சிரிக்கிற. யோசித்து பாருங்க. நான் விளையாட்டுக்காக நான் சொல்லல, இது எல்லாவற்றிற்கும். நீ விழுந்திருந்தனா, நான் முன்னாடி சொன்னேன்ல, நாம இருதயம் நம்மை குற்றவாளின்னு தீர்த்தா நமக்கு இரக்கம் வேணும்னு தேடுறோம். ஆனா இன்னொருத்தன் குற்றவாளின்னு பார்க்கும் பொழுது இரக்கத்தை எங்க பெற முடியும் என்பதை அவன் காண்பிக்க மாட்டேன்றோம். நியாயப்பிரமாணத்தின்படி அவனை குற்றவாளின்னு சொல்லி கொண்டு திரிகிறோம். அப்ப நாம குழியில விழுந்தா எவன் கையை நீட்டுவான் தூக்குவான்னு பாக்குறோம். இன்னொருத்தன் குழியில விழுந்தா பார்த்து சிரிக்கிறோம். அப்படின்னா நமக்கு யாரை குறிச்சும் கவலை கிடையாது. மற்றவர்களை குறித்ததான கவலை நம்ம இல்லாதிருப்போம் என்று சொன்னால், பலியை பார்க்கிலும் இரக்கம் பெரியதுன்னு ஏன் ஆண்டவர் சொன்னாரு என்பதனுடைய கருத்து நமக்கு ஒரு நாளும் விளங்க போறது கிடையாது. நீ தவறும் பொழுது இரக்கத்தை தேடுற, கிருபையை தேடுற, ஆண்டவரை தேடுற, ஆனா மற்றவனா வேற மாதிரி பாக்குற இல்லையா? ஒரு மீம்ஸ் நான் அடி நான் வந்து இப்போ ரீசெண்டா பார்த்தேன். அந்த மீம்ஸ்ல வந்து இப்படியே காணப்படுது, உனக்கு உனக்கு வந்தா அது ரத்தம், எனக்கு வந்தா தக்காளி சட்னியா அப்படி கேக்குறான் ஒருத்தன். அதாவது உனக்கு அடிபட்டு வந்துச்சுன்னா அது ரத்தம்னு சொல்ற, ஆனா இன்னொருத்தனுக்கு அடிபட்டதுன்னா அதை பார்த்து இது கெச்சப்பா அப்படின்னு தடவி பாக்குற. அப்படின்னா என்ன அர்த்தம்? உனக்கு வந்தா வலி, இன்னொருத்தனுக்கு வந்தா அது வேற ஒன்றை பார்க்கிற. ஆண்டவர் அப்படி பார்க்கவில்லை. நமக்காக அவர் இறங்கி வந்தார். நாம அடிக்கப்பட வேண்டிய இடத்துல அவர் தன்னை அடிக்கிறதற்கு ஒப்பு கொடுத்தார். நாம ரத்தம் சிந்த வேண்டிய இடத்துல அவர் நமக்காய் ரத்தம் சிந்தினார். பாவத்தின் சம்பளம் மரணம் என்பதை அவர் தன் மீது ஏற்றுக்கொண்டபடினால நித்திய அழிவிலிருந்து ஆக்கினையிலிருந்து தப்பிக்கப்பட்டோம் அல்லவா? ரீசெண்டா ஒரு கொரோனா ஜோக் பார்த்தேன். ஜோக்ஸ் அப்பார்ட், சிரிக்கிறதுக்காக இல்ல, சிந்திக்கிறதுக்காக சொல்றேன். அந்த இடத்துல அதுல போடப்பட்டிருக்கு இப்படியாக, அதாவது நம்ம இவ்வளவு நாள் பக்கத்து வீட்டுக்காரன் நல்லா இருக்கணும்னு நினைச்சதே கிடையாது. ஆனா இன்னைக்கு பக்கத்து வீட்டுக்காரன் சுகமா இருக்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா அவன் சுகமா இருந்தாதான் நம்ம சுகமா இருக்க முடியும். நம்முடைய தெருவில் இருக்கவங்க எல்லாம் சுகமா இருக்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா கொரோனா தெருவுக்குள்ள வந்துச்சுன்னா தெருவு ஐசோலேட் பண்றாங்க. நம்ம ஊரு சுகமா இருக்கணும்னு இப்ப நினைக்கிறோம். ஏன்னா அங்க வந்துட்டா நமக்கு வந்துரும்னு பயமா இருக்கு. அப்ப ஆண்டவருடைய பிள்ளைகளுடைய இருதயத்தினுடைய எண்ணங்களும் நினைவுகளும் எப்படி இருக்கணும்? உன்னை போல பிறனை நேசின்னு சொல்றதான ஆண்டவருடைய வார்த்தையை அறிந்திருக்கிற நாம் அப்படி நேசித்ததில்ல. ஆனா இன்னைக்கு கொரோனா வந்த பிறகு நம்மளை காட்டிலும் அவனை அதிகமா நேசிக்கிறோம். நம்மளை காட்டிலும் அவனுக்கு வந்துடக்கூடாதுன்னு யோசித்து ஜெபம் பண்றோம். அப்ப நம்ம எங்க இருக்கிறோம்? ஆண்டவருடைய வார்த்தையை உணர்ந்து கொண்டவர்களாய் காணப்படுகிறோமா?